இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம்வகுப்பு இலக்கணம் இயல் மூன்று வல்லினம் மிகும் இடங்கள். வல்லின எழுத்துக்கள்ங்கிறது க, ச, ட, த, ப, ரா. வல்லின மெய் எழுத்துக்கள்ங்கிறது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இந்த ஆறு வல்லின மெய் எழுத்துகளில் க, ச, த, ப, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப், இந்த நாலு வல்லெழுத்துகளும் எந்தெந்த இடத்துல வருது, எந்தெந்த இடத்துல மிகுந்து வரும், அதாவது எந்தெந்த இடத்துல வருங்கிறது தான் இந்த இயல்ல பார்க்க போகிறோம். இந்த வல்லின எழுத்துகள் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான அவசியம் என்னங்கிறத பாருங்க. ஒரு எடுத்துக்காட்டு, வாணன் வேலை கொடுத்தான். வாணன் வேலை கொடுத்தான். இப்போ இந்த ரெண்டு தொடர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்து ஒரு தொடரில் இக்குங்கிற அந்த வல்லின எழுத்து வந்திருக்கு, இன்னொரு தொடரில் அந்த இக்குங்கிற வல்லின மெய் எழுத்து வரலை. அப்போ அந்த ரெண்டு தொடருக்கு இடையிலுமே உள்ள பொருள் எப்படி மாறுபட்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுது. இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா வேலைங்கிற அந்த வார்த்தை இருக்குங்களா, அதை வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வரக்கூடியது கொடுத்தாங்கிறத வந்து வருமொழின்னு சொல்லணும். ஃபர்ஸ்டில் இருக்கக்கூடியது நிலைமொழி, அடுத்து வரக்கூடியது வந்து வருமொழி. அந்த வருமொழியோட முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காங்கிற அந்த ஒரு வரிசையை சார்ந்து உள்ள எழுத்தாக இருக்குது. அப்போது அந்த வருமொழி இருக்கும்போது அதுக்கு இனமான அந்த வல்லின மெய் எழுத்து தான் நிலைமொழியோட சேர்ந்து புணரும். புணர்ச்சிங்கிறது என்னங்கிறத நீங்கள் அடுத்து வரக்கூடிய இயல்ல பார்ப்பீங்க. அந்த புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா விகார புணர்ச்சின்னு சொல்லுவோம். அது வந்து மொத்தம் மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல்னு மூன்று வகையாக விகார புணர்ச்சியை சொல்லியிருக்கோம். இப்போ வல்லினம் மிகுந்து வரக்கூடிய அந்த புணர்ச்சியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தோன்றல் விகார புணர்ச்சின்னு சொல்லுவோம். வல்லின எழுத்துகளோட புணர்ச்சி இலக்கணம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல் அமைப்பின் கட்டுப்பாடுகளை பேணவும், பொருள் மயக்கத்தை தவிர்க்கவும், பேச்சின் இயல்பை பேணவும், இனிய ஓசைக்காகவும் நாம் இந்த இலக்கணத்தை தெரிஞ்சுக்கிறோம். வல்லினம் மிகும் இடங்கள் என்னென்னங்கிறத ஒரு அட்டவணை மூலியமாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு என்னன்னு பாருங்க. அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பணம். இப்போ இந்த எடுத்துக்காட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆ, ஈன்னு சொல்லக்கூடிய அந்த சுட்டு எழுத்துகளுக்கு பின்னும், அந்த, இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும், ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அதாவது கா, சா, தா, பாங்கிற அந்த வல்லின மெய்யெழுத்து ஆ, இ, அந்த, இந்த, ஏ, எந்த இந்த ஆறு எழுத்துக்களுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். அதாவது வருமொழியோட முதல் எழுத்து வல்லெழுத்துகளாக இருந்து நிலைமொழி பார்த்தீங்கன்னா ஆ, இ, அந்த, இந்த, ஏ, எந்தங்கிற ஒரு கொடி எந்தங்கிற எழுத்தாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு இடையில வல்லின எழுத்துகள் மிகும். இரண்டாவது எடுத்துக்காட்டு, கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். இப்போ இந்த எடுத்துக்காட்டுகளில் பார்த்தீங்கன்னா நிலைமொழி எப்படி இருக்குன்னு பாருங்க. கதவை, தகவல்களை, காட்சியை.
அதாவது ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்திருக்கு. வருமொழியோட முதல்ல பார்த்தீங்கன்னா திற, திரட்டு, பார். அப்போ தா பாங்கிற அந்த வல்லெழுத்தோட வரிசைகள்ல வந்திருக்கு. ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்திருக்கு. அப்போ இது ரெண்டுத்துக்கும் இடையில அந்த வல்லின எழுத்து மிகும். அடுத்தது முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். இப்போ இதோட நிலைமொழி இறுதியில பார்த்தீங்கன்னா கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடரா அமைஞ்சிருக்கு. வருமொழி பார்த்தீங்கன்னா வல்லெழுத்துகள் கொண்ட வரிசையாக இருக்கு. அப்போ இதற்கு இடையிலும் வல்லின எழுத்துகள் மிகும். அடுத்தது என கேட்டார் வருவதாக கூறு. என ஆக போன்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். மேலும் சில எடுத்துக்காட்டுகள் பாருங்க. அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். இங்கே அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது இனி காண்போம் தனிச்சிறப்பு. இனி தனின்னு வரக்கூடிய சொற்களிற்கு பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிகங்கிற சொல்லுக்கு பின்னும் வல்லினம் மிகும். எட்டு தொகை பத்து பாட்டு. எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அதாவது நம்பர்ஸில் எட்டு பத்துங்கிற அந்த நம்பருக்கு பின்னாடி மட்டும் வல்லினம் மிகும். தீ பிடித்தது பூப்பந்தல். இதில் நிலைமொழி பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்குது. அப்போ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். கூவா குயில் ஓடா குதிரை. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கூவா ஓடா இது ரெண்டுமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட இறுதி எழுத்து மறைஞ்சிருக்கு. அதனால ஈறு கெட்ட ஒரு எதிர்மறை பெயரை சொல்கிறதுனால இது எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கேட்டுக்கொண்டான் விற்று சென்றான். வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம்னா வேற எதுவும் இல்லை. வன்தொடர்னா வல்லின எழுத்துகள் வரக்கூடிய தொடர். குற்றியலுகரம்னு சொல்லும்போது அந்த வல்லின எழுத்து உகரமா வந்திருக்கணும். கேட்டு விற்று, இதில் இந்த டூ ரூங்கிறது வந்து வல்லின எழுத்துகள் உகரத்துல வந்திருக்கு. அப்போ வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார் ஓடிப்போனார். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆட ட சொல்லும்போது அதை இட்டு பிளஸ் ஆன்னு சொல்லி அகரத்தில் பிரிக்கலாம். டிங்கிறத வந்து இட்டு பிளஸ் ஈன்னு இகரத்தில் பிரிக்கலாம். அப்போ ஈற்றெழுத்து அகர இகர வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். புலித்தோல். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை உருபுங்கிறது அது தொகைன்னு சொல்லணும்னா அந்த இடத்துல அது மறைஞ்சி வந்திருக்குன்னு அர்த்தம். புலித்தோலை எப்படி சொல்லுவோம்னா புலியினது தோல். அப்போ அந்த இடத்துல ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சி வந்திருக்கு. அந்த இடத்துலையுமே வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி வடக்கு பக்கம். திசை பெயர்களின் பின் வலி மிகும். கிழக்கு வடக்குங்கிற திசை பெயர்களுக்கு பின்னும் வலி மிகும். மல்லிகை பூ சித்திரை திங்கள்.
இது வந்து ஒரு இரு பெயரொட்டு பண்பு தொகை. மல்லிகைங்கிறது ஒரு சிறப்பு பெயர், பூங்கிறது ஒரு பொது பெயர். அதே மாதிரி சித்திரைங்கிறது ஒரு சிறப்பு பெயர், திங்கள்ங்கிறது ஒரு பொது பெயர். இந்த மாதிரி இரு பெயரொட்டு பண்பு தொகையிலையும் வல்லினம் மிகும். தாமரை பாதம். இதை பிரிச்சோன்னா இதுக்கு என்ன அர்த்தம் தரும்னா தாமரை போன்ற பாதம். அப்பன்னா இது வந்து ஒரு உவமை தொகை. உவமை தொகையிலையுமே வல்லினம் மிகும். சால பேசினார் தவச்சிறிது. சால தவ தட குழன் சொல்லக்கூடிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். நிலாச்சோறு கனா கண்டேன். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகாரத்தின் பின் வல்லினம் மிகும். நீ தாங்கிறது வந்து ஒரு தனி குற்றெழுத்து, அதுக்கு பின்னாடி லா நான்னு சொல்லக்கூடிய ஆகாரத்தில் முடியக்கூடிய சொற்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது வாழ்க்கை படகு, உலகப்பந்து. சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். வல்லினம் மிகும் எழுத்துகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அ, இ, அந்த, இந்த, ஏ, எந்த, ஐ, கு, என, ஆக, அதற்கு, இதற்கு, எதற்கு, இனி, தனி, மிக, எட்டு, பத்து, ஓரெழுத்து ஒரு மொழி, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், வன்தொடர் குற்றியலுகரம், அகர இகர ஈற்று வினையெச்சங்கள், ஆறாம் வேற்றுமை தொகை, திசை பெயர், இரு பெயரொட்டு பண்பு தொகை, உவமை தொகை, சால தவ தட குழ என்னும் உரிச்சொற்கள், தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். அடுத்தது இயல் நான்கு வல்லினம் மிகா இடங்கள். ஒரு எடுத்துக்காட்டோட பாருங்க. தோப்புக்கள் தோப்புகள், கத்தி கொண்டு வந்தான் கத்தி கொண்டு வந்தான். இப்போ இந்த ரெண்டு தொடர்லையுமே பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும்போது ஒரு பொருளும் வல்லினம் மிகாந்த போது இன்னொரு பொருளும் கொடுக்கறத நமக்கே பார்த்தாலே தெரியும். நாம் பேசும்போதும் எழுதும்போதும் பொருள் மயக்கம் தராத வகையில் மொழியை பயன்படுத்துவதற்கு வல்லினம் மிகா இடங்களை அறிவது இன்றியமையாததாகும். எப்படி வல்லினம் மிகும் இடங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி இப்போ வல்லினம் மிகா இடங்கள் என்னென்னு பார்ப்போம். அது செய், இது கான். அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், எவை தவறுகள். எது எவைங்கிற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது, கிளி பேசும். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ எனது சட்டை. இப்போ இந்த ரெண்டு தொடர்லையுமே பார்த்தீங்கன்னா நிலைமொழியில் அண்ணன் ஓடு எனது, ஓடு அதுங்கிறது மூன்றாம் ஆறாம் வேற்றுமை உருபு. அப்போ மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள் மகளே தா. இது ரெண்டுமே வந்து விழித்தொடர். அப்போ விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு பார்த்த பையன். வந்த பார்த்தங்கிறது பெயரெச்சம், பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான் கூடு கட்டு. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது.
நாடு கண்டான் கூடு கட்டு. இதை பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிப்பீங்கன்னா நாட்டை கண்டான் கூட்டை கட்டுன்னு பிரிக்கணும். அப்போ அந்த ஐயங்கிற வேற்றுமை உருபு இந்த இடத்துல மறைஞ்சு வருது. ஐயங்கிறது ஒரு இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார் பெரும்படி கூறினார். படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ் வருக தலைவா. வாழ்க வருக கான் முடியுது. இது ரெண்டுமே வந்து வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர் வளர்பிறை திருவளர் செல்வன். இது மூணுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம் மூன்று கோடி. நம்பர்ஸ் அதாவது எண்களில் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. தாய் தந்தை இரவு பகல். இதை நீங்கள் எப்படி பிரிப்பீங்கன்னா தாயும் தந்தையும் இரவும் பகலும். அப்போ இது ஒரு உம்மை தொகை. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார் என்று தருவார் அவராவது தருவதாவது. யாரடா சொல் ஏனடி செல்கிறாய் கம்பரை போன்ற கவிஞர் யார்? இந்த தொடர்களில் பார்த்தீங்கன்னா அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அடுத்தது அவ்வளவு பெரியது அத்தனை சிறியது அவ்வாறு பேசினான் அத்தகைய பாடங்கள் அப்போதைய பேச்சு அப்படிப்பட்ட காட்சி நேற்றைய சண்டை. அப்போ அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை இத்தனை எத்தனை அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு அத்தகைய இத்தகைய எத்தகைய அப்போதைய இப்போதைய எப்போதைய அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நேற்றைய இன்றைய நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. என்னோடு சேர் மரத்திலிருந்து பறி குரங்கினது குட்டி. இதில் ஓடு இருந்து அது இது மூணுமே மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. தமிழ்படி கைத்தட்டு வீடு சென்றால் கரை பாய்ந்தான். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தலைவி கூற்று தொண்டர் படை. இதில் நிலைமொழி, நிலைமொழிங்கிறது இங்கே தலைவி தொண்டர். நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. உருபொருள் நனி தின்றான் கடி காவல். உரு நனி கடிங்கிறதெல்லாம் வந்து உரிச்சொற்கள். சால தவ தட குழ என்னும் உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. பார்ப்பார் சலசல இந்த மாதிரி இருக்கக்கூடிய அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது.
கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள். இப்போ கல்லுன்னு முடியக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் என்னும் அஃறிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இதில் வந்து நம்ம கருத்துக்கள் வாழ்த்துக்கள்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நம்ம சில பேர் சொல்லுவோம். இருந்தாலும் இலக்கண மரபுப்படி பார்த்தீங்கன்னா கல் என்னும் அஃறிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பைகள், கைகள். ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது.